உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல அவருடைய லக்னம் அவருடைய ராசி பிரதானம். என்சான் உடலிற்கு சிரசே பிரதானம், அதுதான் லக்னம். உடலே பிரதானம் அப்படின்னாக்கா அது ராசி. இப்போ சிரசு இல்லாமல் லக்னம் இல்லாமல் நம்மளுடைய செயல்பாடுகள் முடங்கிவிடும். அப்போ ஒரு ஜாதக ரீதியாக லக்ன அதிபதியும் ராசிக்கு அதிபதியும் இரண்டில் ஏதாவது ஒன்றாவது வலிமையாக இருக்க வேண்டும். இந்த வலிமையை எவ்வாறு நாம பார்ப்பது, வலிமையை எவ்வாறு அறிவது? அப்போ லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் இல்லாமல் கேந்திர திரிகோணம் ஏறி நின்றாலும் அந்த லக்னத்திற்கு சந்திரன் கேந்திர திருகோணங்களில் இருந்தாலும் அவர் ஒரு செட்டான வாழ்க்கையை வாழ்கிறார், நினைத்ததெல்லாம் சாதிக்கிறார். அதே மாதிரி அவருக்கு நல்ல திசாபுத்திகள் அல்லது தீய திசாபுத்திகள் நடந்தாலும் பேலன்ஸ் பண்ணி வாழ்க்கை எடுத்துட்டு வந்துடுறாரு. நிறைய பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இப்போ கஷ்டப்பட்டு நாமெல்லாம் மேன்மைக்கு வந்த மனிதர்கள். அப்போ நம்மளுடைய லக்கணமும் நம்மளுடைய ராசியும் வலிமையாக இருக்க வேண்டும். அந்த அவங்க தான் எப்படின்னாக்கா, பையன் ரொம்ப திறமையானவங்க, பையன் பிழைச்சிக்குவான், அவன் வந்து அவனால் வந்து எதையும் சாதிக்க முடியும், குடும்ப சுமைகள் எல்லாமே அவன் சுமக்கிறான், அவனுக்குன்னு நல்ல காரண அறிவுகள் மிக அதிகம். அதே மாதிரி அவனாவே தன்னுடைய வாழ்க்கையில சுய முயற்சியிலேயே முன்னேறி படிப்படியாக ஊர் விட்டு ஊர் வெளியில போய் வெளிநாடு போய் எத்தனை பேர் பார்க்குறோம். அது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? லக்னாதிபதி ராசியாதிபதி நன்றாக இருக்க வேண்டும். இப்ப லக்னாதிபதி கெட்டுவிட்டால் ராசியாதிபதி கெட்டுவிட்டால் என்ன நடக்கும்? நான் ஒரு சாய ஒரு முழம் ஏறினா சாயம் ஏறினா முழம் சறுக்குதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஒரு படி மேலே ஏறினா ரெண்டு படி கீழே இறங்குறேன் சார். வாழ்க்கையில எந்த வகையிலுமே என்னால ஒரு முடிவுகளை எடுக்க முடியல அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அந்த கிரக அமைப்புடைய ஜாதகத்தை தான் இப்ப நம்ம உதாரண ஜாதகமாக பார்க்க போறோம். வாங்க, இந்த ஜாதகம் தான் அது. இது ஒரு ஆண் ஜாதகம். பதினஞ்சு ஒன்று எண்பத்தி ஒன்று அஞ்சு மணி, திருச்சிராப்பள்ளி. இவருடைய லக்கணம் மிதுன லக்கணம். லக்னாதிபதி எட்டாம் இடத்துக்கு போயிருச்சா, புதன்.
இதுல பாருங்க, லக்னாதிபதி எட்டாம் இடத்துக்கு போயிடுச்சு. ராசிக்கு அதிபதி யார்? செவ்வாய். அதுவுமே எட்டாம் இடத்துல போயிடுச்சு. இவருக்கு இதை கன்ஃபார்ம் பண்றதுக்கு பாவக சக்கரம் போனோம்னா இங்கேயுமே பாவக மாற்றங்கள்னு எந்த கிரகங்களுமே இல்லை. ஆக சாட்சாத் இதுல உள்ள கிரக நிலைகள் அப்படியே அசல் ஜெராக்ஸ் இங்க இருக்கு. ஆக இப்ப லக்னாதிபதி ராசியாதிபதியும் கெட்டு போச்சு. ஜாதகருக்கு அந்த ராசி மானம் என்று சொல்லக்கூடிய சந்திரன், இந்த சந்திரன் அப்படிங்கிறது ஷட்பலத்துல பாத்தீங்கன்னா எவ்வளவு மைனஸ்ல இருக்கு பாத்தீங்களா? இப்போ இவருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள்ல படு தோல்விகளை சந்திக்கிறேன். ஏதாவது ஒரு திசாபுத்தியாவது நல்லதா வந்திருக்குமா அப்படின்னு பார்த்தா, பிறக்கும் பொழுது ஐந்து வய வருடம் வரை சூரிய திசை, பதினஞ்சு வயசு வரைக்கும் சந்திர திசை, அது பள்ளி படிப்பில் சென்ற காலம். பரு ப பதினஞ்சு வயசுல இருந்து இவர் கஷ்டப்படுறாருங்கிற. பதினஞ்சு வயசு பத்தாம் கிளாஸ்க்கு அப்புறம் அதுல இருந்து ஒரு முன்னேற்றமும் இல்லை. காரணம், பதினஞ்சுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் செவ்வாய் திசை, செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருக்கா, ரைட். அதுக்கு அடுத்தது அந்த இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் ராகு திசை சார். ராகு ரெண்டாம் இடத்துல இருந்து அது யாருடைய நட்சத்திரத்துல இருக்கு? புதனுடைய சாரம், லக்னாதிபதியினுடைய நட்சத்திரத்துல இருக்கு. இப்ப லக்னாதிபதி எங்க இருக்கிறார்? எட்டாம் இடத்துக்கு போயாச்சு. டோட்டலா நாற்பது வயசு முடிஞ்சு போச்சு, எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. அதுக்கு மேல நாற்பதுல இருந்து ஐம்பத்தாறு இவருக்கு இப்ப குரு திசை போயிட்டு இருக்கு. இந்த குரு திசை தான் இந்த லக்னத்துக்கு பொதுவாக பாதகாதிபதி. பாதகாதிபதி என்ற ஆய்வு நான் செய்யும் பொழுது இவருக்கு பத்தாம் பாவாதிபதி நான்காம் இடத்துல வாகனம் ஓட்டுறீங்களான்னு ஆமான்னாரு. வாகனம் தான் அவரை இப்போதைக்கு காப்பாத்திட்டு இருக்கு. பத்து கூடியவன் நான்காம் இட தொடர்பு வாகனம் வச்சுக்கிட்டு ஓட்டுறாரு, ரைட். அடுத்தது இந்த குரு யாருடைய ஸ்டார்ல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஸ்டார். இந்த சந்திரன் பதினொன்றாம் இடத்தில் இருந்தாலும் இந்த இவர் எடுத்த துறை வந்து கரெக்டான ஒரு துறையை எடுத்ததுனால போயிட்டு இருக்கு. அதுபோக இவருடைய ஜாதகப்படி பாதகாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கூடையவன் பாதகாதிபதி. ஏழாம் இடம் என்பது கூட்டு தொழில், கூட்டாளிகள், மனைவி வழி உறவினர்கள், அவங்க மூலமாக உங்களுக்கு இந்த பாதகத்தை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம்னு கே சொன்னா அவர் ஏழாம் பாவாதிபதி நீங்க சொன்னது கரெக்டு. அதாவது ஒரு பிஸ்னஸுக்கு பணத்தை போடுங்க, நான் உங்களுக்கு ஏதாவது வருமானம் பண்ணி தரேன்னு சொல்லி ஒரு மூன்றரை லட்சம் ரூபாய் அவுட்டு. சரி, மனைவி வழி மைத்துனருக்கும் இவருக்கும் சில கருத்து வேற்றுமைகள். இதுதான் பாதகாதிபதி பாதகத்தை செய்யும். அந்த பாதகம் எந்த இடத்துல இருந்து யார் என்று பார்த்து செய்யணும். பத்துக்குடையவன் பாதகாதிபதி, அவர்னால தொழில் செய்ய முடியல.
ஒரு ஜாயிண்ட் வெஞ்சரும் அதுவும் போயிடுச்சு. வாகனத்தை சர்வீஸ் ஓரியன்டாக ஓட்டிகிட்டு இருக்கார். பத்துக்குடையவன் ஒன்பது பத்துக்குடையவனாக இருப்பதனால ஓடிக்கொண்டே வருமானத்தை ஈட்டு. இப்போ கார்பரேஷன் பஸ்ஸில் டிரைவராக இருக்கிறாங்க, கண்டக்டராக இருக்காங்கன்னா தர்ம கர்மாதிபதி இருந்தால் அதோட ஜாயிண்ட். வெளிநாட்டில் இருக்காங்கன்னா நிறைய சொல்லியிருக்கேன் நான். ஆக இப்போ ஷார்ட்டாக முடிப்போம். லக்னாதிபதியும் கெட்டு ராசியாதிபதியும் கெட்டு லக்னம் மட்டும் கெடாமல் இருப்பதால் ஜாதகர் எப்படி இருக்கிறாரு? ஒரு தெளிவு நிலைக்கு வந்துட்டார். நம்மளால் வாழ்க்கையில இவ்வளவுதான், இதற்குள்ளார நம்ம மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அந்த வாகனமே அவருக்கு தொழில். அந்த தொழில் மூலம் வரக்கூடிய ஒரு நாளைக்கு ரெண்டாயிரமோ ஆயிரத்தி ஐநூறோ அதில் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. எனவே அவர் என்ன செய்யறாரு? இதுக்குள்ளார தன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்றாரு. லக்னாதிபதி கெட்டாலும் ராசியாதிபதி கெட்டாலும் அவருடைய ராசி மேச ராசி, லக்கணம் மிதுன லக்கணம், அறிவார்ந்த மனிதர், உழைக்கக்கூடியவர், பொய் உரைக்காதவர், நேர்மையானவர். இதெல்லாம் என்ன செய்யுது? எந்த கிரகங்கள் அமைப்புகள் கெட்டிருந்தாலும் டேக் டைவர்சன், மாற்று பாதையில் அவரை வழிநடத்தி செல்கிறது. என்ன நேயர்களே, நாம் எப்படி நிலையில் எந்த நிலையில் இருந்தாலும் வந்த நிலையை பொறுத்த வரைக்கும் நாம் கிரக அமைப்புகளிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து என்னதான் ஒரு ஓடி ஓடி உடம்புல எண்ணெயை ஊற்றி உருண்டாலும் ஒட்டுறது தானே ஒட்டும். என்னுடைய கர்மா உங்களுக்கு வழிகாட்டுவது, அவ்வளவுதானே. நான் வந்துட்டு மிகப்பெரிய கோடீஸ்வரனாகணும் அமைப்பு இல்லையே, அப்ப நம்ம வந்து மகிழ்ச்சியா இல்லையா? ஆக இந்த மாதிரி கிரக அமைப்பு உடையவர்கள் தங்களுடைய ஜாதக பலன்களை தெளிவாக அஸ்ட்ராலஜர்கிட்ட என் நிலைமை எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கு, எந்த அளவுக்கு வெல்த்தியா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தக்கவாறு இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நீங்கள் வாழ வேண்டும் என்று கூறி என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு உதாரண ஜாதகத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.